பட்டுக்குட்டி லட்சணமா அழகா இருக்கீங்க. ஆனா ஒரு சின்ன குறை இருக்குங்க.
மைக்காரரே, என்கிட்ட குறை கண்டுபிடிக்கலைன்னா உங்களுக்கு தூக்கமே வராது.
இப்பதான் ஏதோ ஃபவுண்டேஷன், ஐ ஷேடோ, மஸ்காரா இதெல்லாம் போடுறாங்கல்ல, நீங்களும் போட்டா ஹீரோயின் கணக்கா அழகா இருப்பீங்க.
கொஞ்சம் நிறுத்துங்க மைக்கு.
காரரே.
ஹீரோயின் ஆகணும்னா நடிச்சா போதும், ஆனா நிம்மதியா இருக்கணும்னா இந்த மேக்கப் இல்லாம தான் இருக்கணும்.
என்ன பட்டுக்குட்டி இப்படி சொல்லிட்டீங்க?
ம்.
மேக்கப் போட்டா முகம் ஜொலிக்கும்ல?
ஜொலிக்கும், ஆனா அது லைட் வெளிச்சத்துல மட்டும்தான். வெயிலுக்கு போனா இந்த பவுண்டேஷன்லாம் உருகி என் மூஞ்சில தோசை மாவு ஊத்துன மாதிரி ஆயிடுங்க. அது கூடவே இந்த இஸ்லைனர்லாம் கரைஞ்சு பேய் படத்துல வர்ற பேய் மாதிரி இருப்பேன்னு.
அதுக்குன்னு ஒண்ணுமே போடாம இருந்தா எப்படிங்க?
நம்ம பாட்டிங்க காலத்துல மஞ்சள் பூசி குளிச்சாங்க, அது கிருமி நாசினி.
ம். ஆ.
ஆனா இப்ப நாம போடுற கெமிக்கல் கிரீம்லாம் ஸ்கின் ஃப்ரெண்ட்லி கிடையாது, ஸ்கின் எனிமி. இதுல இருக்கிற பாரபென்ஸ் எல்லாம் பின்னாடி ஹார்மோன் பிரச்சனையை கொண்டு வரும். முகம் அழகா இருக்கணும்னு நினைச்சு லிப்ஸ்டிக் போட்டா அதுல இருக்க லெட்டு வயிற்றுக்குள்ள போய் அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும். அதை துடைக்கிறதுக்கே ஒரு மணி நேரம் ஆகும்.
ம்.
சிங்காரிச்சாலும் சிங்காரிப்பேன், ஆனா கழட்டி வைக்கிறதுக்குள்ள விடியுங்கிற கதையாயிடும்.
ஆ. ஆ.
என்ன பட்டுக்குட்டி இவ்வளவு பெரிய வார்த்தைலாம் பேசுறீங்க?
பின்ன என்ன மைக்குக்காரே, இயற்கையான அழகை மறைச்சு ஒரு முகமூடிய போட்டுக்கிட்டு மேக்கப் போட்டா செல்ஃபி எடுக்கலாம், ஆனா செல்ஃப் லவ் குறையும் மைக்குக்காரரே.
அப்ப எதுவுமே பண்ணக்கூடாதா?
அப்படி இல்லை, தேவைப்பட்டா மட்டும். அதுவும் மூலிகை சார்ந்த பொருட்களை பயன்படுத்துங்க. எப்பயாச்சும் ஒரு விசேஷத்துக்கு லைட்டா போட்டுக்கோங்க, ஆனா அதையே முகமா மாத்திக்காதீங்க. முகம் கழுவுனா மேக்கப் போயிடும். அழகு என்பது கண்ணுக்கு தானே, மனசுக்கு இல்லையே. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேக்கப் அதிகமாக போடுறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு மேக்கப் பிடிக்குமா பிடிக்காதான்னு கமெண்ட் பண்ணுங்க. Bye bye.